வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு வருடப்பிறப்பு ஜாதகமும் வருட ஜாதகமும். வருடப்பிறப்பு ஜாதகத்திற்கும் வருட ஜாதகத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. வருடப்பிறப்பு ஜாதகம் நாம் தமிழ் மாதத்தில் கணிக்கும் பொழுது என்ன செய்கிறோம்? சூரியனானது பதினான்கு டிகிரி மேஷத்தில் வரும்போது நம்ம தமிழ் வருடப்பிறப்பு பிறக்கின்றது. அப்பொழுது நாம் சந்திரன் சூரியன் நிலையை வைத்து பலன் சொல்கிறோம். ஆனால் மேலை நாட்டினர் அதை தஜகா சார்ட் என்று சொல்வார்கள். தாஜிகம் இது அரபி வேடிலிருந்து வந்தது. அதாவது அரேபியர்கள் தான் இந்த தாஜிக முறை என்பதை அறிமுகப்படுத்தினார்கள், கண்டுபிடித்தார்கள். இந்த தாஜிகி தஜகா சார்ட் அது வருட ஜாதகம் என்பது என்னவென்றால், நாம் பிறக்கும்போது சூரியன் எத்தனை பாகையில் இருக்கின்றதோ அத்தனை பாகையில் மறு வருடம் வரும்போது இருக்கும் நிலைதான் அது தஜகா சார்ட்டை அமைப்பு தருகின்றது. இந்த தாஜிக சார்ட் வருடபலன் சார்ட்டில், அதாவது ஒருவர் மேஷம் லக்னம் பிறந்தார் என்று கொள்வோம். அப்போது அந்த லக்னமானது வருடத்திற்கு ஒரு கட்டம் நகரம். ஆக அவர் ஐந்து வருடம் ஆகிறது என்று கொள்ளுங்கள். அந்த லக்னம் மேஷத்திலிருந்து சிம்மத்திற்கு வரும். அப்பொழுது நீங்கள் சூரியன் நிலையும் அதையும் வைத்து பார்த்தால் ஐந்தாக அமையும். திரிகோண அமைப்பு வந்து அந்த வருடம் அவர் ஒரு நல்ல அமைப்பை பெறுகிறார். அதே உங்களுக்கு இந்த வருட ஜாதகமும் அந்த லக்னம் நகர்வதும் அந்த நாம் பிறக்கும்போது உள்ள லக்னத்திற்கு ஆறு எட்டா லக்னமாக அமைவது சில சிரமங்களை சந்திக்க நேரும். அது நாம் வந்து அந்த ஜாதகத்தின் பலனை பார்க்கும்பொழுது நாம் உணர்ந்து கொள்ளலாம். டீட்டெயிலாக பார்க்கணுன்னா அது என்னென்ன நம்ம முன்பே சொன்னது போல் நட்சத்திரங்கள் அது இது இவற்றை வைத்து கணக்கெடுத்து பாவங்கள் இவற்றை வைத்து கணிக்கும் பொழுது உங்களுக்கு மிக தெளிவாக இந்த வருடம் இந்த பலன்தான் என்பது தெரிந்துவிடும். ஆனால் இதை நாம் பஞ்சாங்கத்தில் என்ன குறிப்பிட்டிருப்பார்கள் என்றால் வருட ஜாதகம் பலன் வருட பலன் என்று போட்டிருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், நாம் எப்படி நூற்றி இருபது வருடத்தை கம்ப்ரஸ் பண்ணி குருவுக்கு ஒரு பதினாறு என்று ஒதுக்கிறோம் ஒதுக்குகிறோம் என்று வைத்துக்கொள்வோம். அதே மாதிரி இந்த முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை என்ன செய்ய வேண்டும் என்றால், அதாவது நூற்றி இருபது கொண்டு டிவைட் பண்ணி அதெல்லாம் ரொம்ப குழப்பமாக இருக்கும். அதை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால், அது வருட ஜாதகம் எடுக்கும் பொழுது ஆக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இவற்றை குறிப்பிட்டிருப்பார்கள். ஆக அவர்களுக்கு சில திசையை ஒதுக்குவார்கள். எத்தனை நாட்கள் அந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் இந்த ஒம்பது திசைகளுக்கு பிரிக்கப்படும். எப்படி நூற்றி இருபது வருடம் ஒம்பது கிரகங்களுக்கு திசாபுத்தியாக பிரிக்கிறார்களோ, திசையாக பிரிக்கிறார்களோ, அந்த மாதிரி இதை கம்ப்ரஸ்டு ஃபார்ம், அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கம்ப்ரஸ்டு ஃபார்மில் சிலது பத்து நாள், சிலது ஒரு மாதம், சிலது நாற்பத்தைந்து நாள், சிலது முப்பத்தாறு நாள் இப்படி இருக்கும். அப்பொழுது எந்தெந்த கிரகம் என்னவோ அந்த பலன் போட்டு இருப்பார்கள்.
அதான் ஒன்று இரண்டு மூன்று என்று இந்த பன்னெண்டு இது போட்டிருப்பார்கள். இந்த இந்த சூரிய திசையில் என்ன நடக்கும், சந்திர திசையில் முப்பத்தைந்து நாட்களில் என்ன நடக்கும் அப்படி என்று அந்த ஒன்பது கிரகத்திற்கும் போட்டிருப்பார்கள். ஆக நீங்கள் அதை கொண்டு புரிந்து கொள்ளலாம். ஓ, இந்த வருடம் என்ன, அது வருடம் பண்ண நீங்கள் பஞ்சாங்கத்தை வைத்து கூட பார்த்து கொள்ளலாம், தவறில்லை. அவங்க ஷார்ட்டாக போட்டிருப்பாங்க, தனவரயம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நோய் அப்படின்னு. அப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ எப்படி அந்த கிரகநிலை, இந்த திசை எப்படி எந்த இடத்திலிருந்து நடக்கின்றது, என்ன நடக்கின்றது என்பது அதை வைத்து நீங்கள் கணித்து கொள்ளலாம். ஆக உங்களுக்கு இப்பொழுது வருடப்பிறப்பு ஜாதகத்திற்கும் வருட ஜாதகத்திற்கும், அதாவது தாஜிக சார்ட், தஜகா சார்ட், இது உங்களுக்கு இதுலேயே இருக்கும், சாஃப்ட்வேர்லேயே இருக்கும். தஜகா சார்ட்னு போட்டு அடிச்சிங்கன்னா உடனே வந்துடும். இதை பற்றி நீங்கள் மிகவும் டீட்டெயிலாக வேணுமென்றால் இன்டர்நெட்டில் போய் தஜகா சார்ட் அப்படின்ற அடித்தால் நீங்கள் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுவும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எப்போவது ஒரு நமக்கு நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக அதை உபயோகமாக பயன்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் அந்த டைம் யூஸ் பண்ணி கொள்ளலாம். இல்லை ட்ராவலிங் போகிறோம், கொஞ்சம் ரெஸ்ட்டு போர் அடிக்குது அந்த டைம். ஆக இதை வந்து நாம் வந்து படிக்க வேண்டும் என்று ரொம்ப கடினமாக இதுன்னா நமக்கு வெறுப்பு வந்துடும். எதையுமே நாம் ப்ரெஸ் பண்ணி போகும்போது அது நமக்கு வெறுப்பை தந்துடும், வேண்டா வெறுப்புக்கு செய்கிற மாதிரி ஆகிடும். If you are interested, உங்களுக்கு ஒரு விருப்பம் வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும்போது அதை ஸ்பெண்ட் பண்ணும்போது அது யூஸ்ஃபுல்லாகவும் அமையும். கண்ணதாசனே என்ன சொல்லுவார் என்றால், இந்த அர்த்தமுள்ள இந்து மதத்தில் பிபி குறைய புக் படியுங்கள் என்பார். அடுத்தது என்ன சொல்லுவார், உண்மை குரங்கை நினைத்தாலும்னு ஒரு வார்த்தையை விடுவார் அவர். அந்த மாதிரி கடவுளை நினைத்தாலும் ஒரு புண்ணியம், அதற்காக கடவுளை நினைத்துக் கொள்ளுங்கள் என்பார் அவர். அவர் பேசுவது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும், அர்த்தமுள்ளதாகவும் இருக்கும். ஆக உங்களுக்கு அப்படி நீங்கள் வந்து அதை ஒரு ஃப்ரீயாக ஒரு ரிலாக்ஸாக பாருங்கள் எப்போதுமே. நான் அதனால தான் இந்த என்னுடைய வீடியோ ஃபுல்லாகவே ஷார்ட்டாக, அதுதான் நம்ம மனசில் போய் டக்குன்னு நிற்கும். ரெண்டு மூணு வார்த்தை, ரெண்டு மூணு சொற்கள் அது போய் நின்றுடும். அப்போ உங்களுக்கு நீங்கள் அதை ஃப்ரீயாக இருக்கும்போது பார்க்கலாம். நானும் ட்ராவலிங் இல்லை அந்த மாதிரி போகும்போது, இல்லை சும்மா உட்காந்துருக்கும் போது யாரும் இல்லைன்ற டயத்தில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எனக்கு சிரமமாக தான் இருந்தது ஜோதிடத்தை புரிந்து கொள்வது. நானே அப்போது மேசராசி ரிஷபராசி என்ற ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னே எழுதி வைத்திருந்தேன் நட்சத்திரங்கள். இப்போது நாம் வந்து பாகை டிகிரி எல்லாமே கரெக்டாக நம்மளால் சொல்ல முடியும். அந்த அளவு ஃப்ரீயாக இருக்கும்போது டயத்தை யூஸ் பண்ணி நம்ம ஜாப்ன்றது தனி, ஃப்ரீயாக இருக்கும்போது அடிஷ்னல் இது, அவ்வளவுதான். ஆக நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாஸ்டர் ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சர்வ சாதாரணமாக அடிச்சிருக்கீங்க. இந்த டிகிரியில் இந்த கிரகம் இந்த நட்சத்திரம் இது ஆகும்போது இது வரும் ஆ ஊன்னு அடித்து ஊதி கிளப்பிடுவீங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒன்றுமே A B C D even the layman, ஒன்றுமே அறியாதவர்கள், ஜோதிடத்தை பற்றி தெரியாதவர்கள். இதுதான் எளிய முறை. ஜாப்பனீஸ் சிஸ்டம் வேலை செய்த கம்பெனியில் அவர்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ப்ராப்ளத்தை படத்து மூலிமா ஜஸ்ட் கார்ட்டூன் மாதிரி போட்டு காட்டிடுவாங்க. அது வந்து ஆக்சுவலாக பெரிய பெரிய இன்ஜினியர்களால் கூட சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளமாக அதை எடுத்து உரைப்பது. அந்த way, the way of expression புரிந்து கொள்வது, புரிதலில் பிழை ஏற்படாமல் இருப்பதற்கு அவர்கள் செய்த த ஒரு முயற்சி, கடும் முயற்சி. எதையுமே நாம் brevity is the soul of wit என்பார்கள். Brevity is the soul of wit. சுருங்க கூறுதல் என்பது மிக கடினம். அதை அனுபவித்தால் தான் தெரியும். ஒரு மேட்டரை அவங்கள்ட்ட கான்டென்ட்டை கொடுத்து ஐநூறு பக்கத்தை ஒரு ஐம்பது வரியில் சொல்லணும். ஜப்பானுக்காரங்க கேட்கலையா டிவியில் ரெண்டு நிமிஷத்தில் ஒரு கதை சொல்லணும். அந்த மாதிரி ஆ வளர்ந்து கொண்டே போகும். ரைட், இத்துடன் நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.